திரு ரஜினிகாந்த், இதில் வந்து இந்த வாக்குறுதிகள் குறித்து ரஜினிகாந்த், இதில் வாக்குறுதிகள் வந்து கொடுக்கப்பட்டு வருது அப்படிங்கிற முதற் சுற்று இப்போ தேர்தலை நம்ம நெருங்கிட்டு வருகின்றார்கள். முதற் கட்ட வாக்குறுதிகளாக திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு 5 வாக்குறுதிகள் அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே நான் எங்களுடைய திட்டங்களை தான் காப்பி பேஸ்ட் பண்ணி தான் நீங்கள் சொல்லிங்க அப்படின்னு திமுக தரப்பில் சொல்லப்படுகிறது. இந்த திட்டங்கள் அறிவிக்கப்படுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், மத்திய அரசு வந்து நிதி வர்றதில்லை, நிதி பகிர்வு நமக்கு வந்து குறைவாக இருக்கிறது என்று மாநில அரசு ஏற்கனவே குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாக நீங்கள் பார்க்கிறீர்களா?
அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பு என்பது அவர் வந்து நேரடியாகவே திமுக அரசுக்கு பாராட்டு பத்திரம் வாசித்திருக்கிறார் என்பதுதான் அதுக்கு வந்து நேரடியான பொருள். ஏன்னா திமுக செயல்படுத்திட்டு இருக்கிற எல்லா திட்டங்களையும் தான் வந்து செயல்படுத்த போகிறதாகவும் அதில் கூடுதலாக சில விஷயங்களை சேர்த்து செய்ய போகிறதாகவும் சொல்லியிருக்கார். அதை தாண்டி புதுசாக அவர் ஒன்றும் சிந்திக்கலை, சிந்திக்கிறதுக்கு அவருக்கு தோணலை, தோன்றதுக்கு இருக்கிறது இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த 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 ஸ்ட்ரக்சர்
இருசக்கர வாகனம் திட்டம் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க இல்லையா? அவங்க முன்னாடி வரும்போதே அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆர்கே நகரில் வந்து திரு ஓபிஎஸும் திரு எடப்பாடி பழனிசாமியும் வந்து சேர்ந்து பிரச்சாரம் பண்ணும்போதே அப்போ வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்தாங்க, ரைட்டு, செயல்படுத்துனாங்களா?
செயல்படுத்தியிருக்காங்க.
இல்லை, அதான் சொன்ன அளவு என்ன, செஞ்ச அளவு என்ன, அதான் கேள்வி.
ம்
சும்மா ஒரு எல்லாருமே சொன்ன மாதிரி ஒரு கண்துடைப்பு நாடகங்களை நடத்தினார்களே தவிர மக்களுக்கான எந்த திட்டங்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யவில்லை. அது வந்து 11 மருத்துவக் கல்லூரி 11 மருத்துவக் கல்லூரி தான் சொல்கிறாங்க. அதில் எவ்வளோ ஊழல் நடந்திருக்கு, எவ்வளோ முறைகேடு நடந்திருக்கு, அது இன்றைக்கு வழக்காக மாறி இருக்கிறது என்பதெல்லாம் நாடு பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஆகவே வந்து எடப்பாடி பழனிசாமி மக்களுக்கு வந்து தன்னுடைய 4.5 ஆண்டு ஆட்சி காலத்தில் ஏதாவது உருப்படியாக செய்தாரா என்று சொன்னால் தன் ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்கே அவர் போராடிக்கிட்டே இருந்தார். அதுக்கு வந்து அவர் வந்து இன்னும் சொல்ல போனால் அவருடைய ஆட்சி என்பது ஒரு முறைகேடான ஆட்சியாக தொடர்ந்தது, ஒரு மைனாரிட்டி ஆட்சியாக தொடர்ந்தது. ஒன்றிய பாஜக அரசினுடைய தயவால் அந்த ஆட்சி தொடர்ந்தது. அவர்களுக்கு சாமரம் வீசுவதற்கே அவர் வந்து நேரத்தை செலவழித்தாரே தவிர மக்களுக்கான எந்த திட்டத்தையும் அவர் செயல்படுத்தவில்லை.
ம்
ஒரு முதலமைச்சராக இருந்தாரா என்பதே கேள்விக்குறி. காரணம் என்னன்னா, தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்த பிறகு அவர் சொன்ன செய்தி எனக்கு தெரியாது, நான் வந்து டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் என்று சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு வந்து திமுக ஒரு மிகச்சிறப்பான ஆட்சியை ஒப்பீட்டளவில் செயல்படுத்தி வருகிறது.
ம்
ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக வஞ்சித்து வருகிறது. தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக வஞ்சிக்கிறாங்க. நீங்கள் வந்து ஜிஎஸ்டியில் பொறுத்தளவுக்கு அதிகமான விகிதத்தை வந்து ஒன்றிய அரசுக்கு கொடுக்கிற நிதியை கொடுக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. ஆனால் திருப்பி பெறுவதில் தமிழ்நாடு மிக மோசமாக 2% கூட அவங்க முழுமையாக கொடுக்கறதில்ல. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து பெறுகிற நிதியெல்லாம் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற அவர்கள் ஆட்சி புரிகிற பாஜக ஆட்சி புரிகிற மாநிலங்களுக்கு திருப்பி விடுறாங்க தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை.
ஜிஎஸ்டி தமிழ்நாட்டிலேருந்து வாங்குறத உத்தரப்பிரதேசத்தில் கொடுக்குறாங்களா?
நிச்சயமாக கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட இருந்து வாங்குற ஜிஎஸ்டி குறைவு சார். ஆனால் அவங்களுக்கு கொடுக்குறது அதிகம். ஆனால் நம்ம வந்து அதிகமான ஜிஎஸ்டி கொடுத்துருக்குறோம். ஆனால் நமக்கு ஒரு பங்கு கூட நமக்கு வந்து அவங்க திருப்பி கொடுக்கல. அது வந்து புயல் நிவாரணமாக இருக்கட்டும், வெள்ள நிவாரணமாக இருக்கட்டும், கல்வித்தொகையாக இருக்கட்டும்.
ஜிஎஸ்டி பணம் நீங்கள் குறிப்பிட்டனால நான் சொல்கிறேன். மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இதுக்கு நீங்கள் இந்த மாதிரி மாநில அரசு வந்து வரேன்னு சொன்ன உடனேயே அதுக்கு ஒரு டேட்டா பாயிண்ட் போட்டு இவ்வளவு நிதி நம்ம கொடுத்துருக்குறோம், இவ்வளவு நிதி நமக்கு அதாவது நம்ம வாங்கியிருக்கோம், அதுக்கு இவ்வளவு திருப்பி கொடுத்துருக்கோம் என்று ஒரு டேட்டா சார்ட் போட்டு எவ்வளவு வாங்கியிருக்கோம் எவ்வளவு வந்திருக்கோம் என்பதை விலாவரியாக அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க.
ஒரு பக்கம் விளம்பரம் கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை, அந்த அனௌன்ஸ்மெண்ட்டாலும் தவறான அனௌன்ஸ்மெண்ட்டு, பொய்யான
ஆமாம்,
எப்படி மத்திய அமைச்சர்
அனௌன்ஸ்மெண்ட்டு.
மத்திய அரசு அதுவும் தவறு.
மத்திய அமைச்சரே பொய் தானே சார் சொல்கிறாங்க. ஒன்றிய பாஜக அரசுல யார் சார் உண்மையை பேசுகிறா?
வந்து இது போல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறது இல்லை, அது டாக்குமெண்ட் ஆகுமா ஆகாது?
இல்லை, நான் சொல்கிறேன் சார்.
அது ரஜினி உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, நீங்கள் லீகல் ப்ரொஃபஷனில் இருக்கனால நான் கேட்குறேன். அது வந்து டாக்குமெண்ட்டை ப்ரொவைட் பண்ணால் அது வந்து நாளைக்கு நீங்கள்
சார் 7 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
ம்
7 லட்சம் கோடி எங்கே சார் கொடுத்துருக்காங்க? என்ன கொடுத்துருக்குறாங்க? இந்த குறைந்தபட்சம் கல்விக்கே தொகை கொடுக்க மாட்டேங்குது சார் சொன்னார். ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறது இருக்கட்டும், ஆனால் அந்த சமக்ரா அபியான் திட்டத்துக்கும் இங்கே நமக்கு கல்விக்காக வந்து நாம் நிதியை வந்து கேட்கறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா சார்? இவங்க சொல்கிற இந்த புதிய கல்விக் கொள்கையில் வந்து இந்தியை திணிப்பதற்கு இவர்கள் வந்து கட்டாயப்படுத்துவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற மாணவர்கள் படிக்கிற கல்விக்கு ஒதுக்க வேண்டிய உரிமை தொகையை நாங்கள் ஒதுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்வது எந்த விதத்தில் சரி, எந்த விதத்தில் நியாயம்? கிட்டத்தட்ட 3528 கோடி ரூபாய் இதுவரையும் கொடுக்காம இருக்கிறாங்க. அதே மாதிரி சார் சொன்னார், இங்கே வந்து மத்திய அரசு ஒன்று நாங்கள் தான் மகாத்மா காந்தியில் வந்து 90% இவங்க கொடுக்கல சார். அது இவங்க வந்தோன்னே அதை கட் பண்ணுறதுக்கு தான் நின்னாங்க. யார்? ஒன்றிய பாஜக அரசு. 2005 மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது.
ம்
இன்றைக்கு அந்த திட்டத்தை இன்றைக்கு காலி பண்ணியிருக்கிறாங்க, அந்த திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த திட்டத்தின் மூலமாக பயனடைந்த மக்களுடைய வயிற்றில் அடித்திருக்கிறது ஒன்றிய அரசு. அதுக்கு அதிமுக துணை போகிறது. விவசாயிகளை பற்றி இவர்கள் பேசுவதற்கு ஏதாவது இவங்களுக்கு யோகியதை இருக்கான்னு நான் கேட்குறேன்னு. 3 விவசாய சட்டங்களை கொண்டு வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விவசாயிகள் வந்து நிர்வாணமாக நின்னானே சார் டெல்லியில். அதற்கு வந்து துணை போணுச்சு சார் அதிமுக.
அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது தான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது என்று தானே அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அப்போ அதில் வந்து விவசாயிகளை நாங்கள் தான் பாதுகாத்தோம்னு அவங்க ஒரு கிளைம் எடுக்கிறாங்களா இல்லையா?
எப்படி 8 வழி சாலை யார் சார் அனுமதித்தது?
அதில் ம்
8 வழி சாலை யார் அனுமதித்தது? வேளாண் மண்டலம் நீங்கள் அறிவிச்சா மட்டும் போதுமா? அதுக்கான நீங்கள் என்ன முன்னெடுப்புகள் வந்து நீங்கள் செஞ்சீங்க?
ம்
என்ன பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை இன்னைக்கு அதே பகுதியில் வந்து வேதாந்தா கம்பெனிக்கு வந்து இது லீஸு கொடுக்குறாங்களே ஒன்றிய அரசு, நீங்கள் எதிர்த்தீங்களா?
ம்
எதிர்க்கலையே. இன்றைக்கும் அது வந்து இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி தானே அது எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நீங்கள் இது பாருங்கள், மிக முக்கியமாக சார் கல்விக்கு இப்போ இவர் சொன்னாங்க பொய் சொல்கிறாங்க, இவங்க நிரூபிக்கட்டும். வெங்கடேஷ் சார் கூட சொன்னார், திமுக அரசு சொல்லுது சார், இது ஜிடிபி உயர்ந்திருக்குது, 11.69% வந்து இந்தியாவிலே முதன்மையாக இருக்குதுன்னு தமிழ்நாடு அரசு சொல்ல, திமுக சொல்லலை. அது சொல்லுவது ஒன்றிய அரசு.
ம்
ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ரிசர்வ் பேங்க் சொல்லுது சார். 2 நாளைக்கு முன்னாடி துக்ளக் விழாவுக்கு வந்த அந்த பிரதான் இருக்காரு, தர்மேந்திர பிரதான், அவர் என்ன சொல்லிட்டு போனார்?
தர்மேந்திர பிரதான் அமைச்சர்
ஜவுளி ஏற்றுமதியில் நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது, மின் உற்பத்தியில் நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது, கல்வியில் நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது, மருத்துவத்தில், கட்டுமானத்தில், முதலீடுகளில் ஈர்ப்பதில்.
மின் உற்பத்தியில் எப்படிங்க இருக்க முடியுங்க?
நான் சொல்லது சார் சிரிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் துக்ளக் விழாவில் போய் பாருங்க, நீங்கள் போயிருப்பீங்க, நீங்கள் அந்த விழாவில் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
நீங்க தான் சார் சொன்னீங்க ஒன்றிய அரசு சொல்றதெல்லாம் பொய்ன்னு, இது மட்டும் உண்மைன்றீங்களே, எப்படி சார் இது?
என்ன இல்லை, அவங்க சொல்கிற கணக்கு வழக்கு சார்.
ஒன்றிய அரசு சொல்றதெல்லாம் பொய் நீங்க தான் சொல்றீங்க, ஆனா நீங்க ஜிடிபியில் வர்றது மட்டும் உண்மை, அதை மட்டும் நாங்க நம்பணும்.
அவர் இங்கே
என்ன சார் இது?
சார் 20 லட்சம்.
நீங்க சொல்றதா சார் நான் சொல்றேன்.
நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி,
Thiru Venkatesh, Thiru Venkatesh,
நீங்க சொல்றது, நீங்க
20
Venkatesh sir, Venkatesh sir
இல்ல அவர் குறுக்கீடுக்காக சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு, மத்திய நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சர் சொல்றதும் தரவுகள்லாம் பார்லிமெண்ட்ல இருந்து எடுத்து கொடுக்கறது பொய், ஆனா ஜிடிபி உயர்ந்துருச்சுன்னு மத்திய அரசு சொல்லிடுச்சா அது மட்டும் உண்மை.
சார், நான் அதுக்கு நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் சரி. இல்லை இல்லை நீங்கள் இல்லை இல்லை இருங்க,
என்ன ஒரு நியாயங்க இது?
sir, right right sir, Venkatesh sir,
என்ன ஒரு நியாயங்க? எதனா மனசாட்சியோட பேசுங்க.
என்ன பேசணும்னு
sir Venkatesh sir, Venkatesh sir,
இல்ல பேசுங்க
நினைக்கிறீங்களா வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? நான்
Venkatesh sir,
மனசாட்சியோட, பொய் சொல்லுங்க, வண்ட வண்டையா சொல்லாதீங்க,
என்ன கேட்குறேன், அது
sir Venkatesh sir, Venkatesh sir அவர் பேச.
ஏதோ கொஞ்சம் சொல்லுங்க.
ரொம்ப ஆத்திரப்படாதீங்க
இல்ல இல்ல நீங்க பொய் சொல்றதுனால குறுக்கிட்டேன். நீங்க எல்லாத்தையும் மறுக்கிறப்ப இதையும் நீங்க மறுக்கணும்ல சார்.
சார். பொய்க்கு வந்து அக்மார்க் முத்திரை கொண்ட ஒரு நிறுவனம் பிஜேபி, RSS, இங்கே அதிமுக தான் சார்.
நான் சார் உங்களுடைய கணக்கை தான் சார் நான் சொல்றேன்.
நீங்க தான் பொய்க்கே பிறந்தவர்கள்.
ஒன்று மத்திய நிதியமைச்சர் சொல்றதெல்லாம் பொய்ன்னு சொன்ன நீங்கள் மத்திய அரசு தான் 11.41% சொல்லுது, அது மட்டும் உண்மை நீங்க எப்படி சொல்றீங்க?
நீங்க எங்களை பார்த்து சொல்றீங்க. அது நிறுவனம், மத்திய அரசு நிறுவனத்தை சொல்ற சார், கட்சியை சொல்லல.
அது மட்டும் எப்படி உண்மை? அதுவும் பொய், அதுவும் பொய்.
நீங்க அதை புரிஞ்சுங்க.
நீங்களா ஒரு டேட்டா சொல்றீங்க, நான் சொல்றேன் அது பொய்.
Sir right right Venkatesh please,
நீங்களா ஒரு டேட்டா போட்டுக்கிறீங்க, நான் ஜிடிபியில் வந்துட்டேன், ஜிடிபி
Venkatesh
இல்லை, அவர்
எங்க ஜிடிபியில் வந்தீங்க?
sir, sir
ஏதோ நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறார் போல இருக்கு.
ஜிடிபியில் வந்து 5 லட்சம் கோடி கடனை ஏன் வாங்குறீங்க
அவர் பேசட்டும் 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 பேச
sir Venkatesh sir please
சார்? நான் ஒரே ஒரு கேள்வி, ஆனா இதுக்கு பதில் சொல்றேன்.
சார், பேசட்டும். நீங்கள் பேசுங்க சார், நீங்கள் பேசுங்க சார்.
ஜிடிபியில் நீங்க வந்துட்டா 5 லட்சம் கோடி கடனை எதுக்கு வாங்குறீங்க?
sir, right, okay okay Rajini please.
அவ்வளவுதான் கேள்வி. ரொம்ப சிம்பிளான கேள்வி, பதில் சொல்லுங்க.
அதாவது அறிவித்திருப்பது ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்கள். நான் குற்றம் சாட்டுவது பாஜக கட்சி தலைவர்களை.
ம்
பாஜக கட்சி தலைவர்கள் பொய்க்கே பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட பொய்யை சொல்லுவதற்கு இங்கே வந்து விவாதங்களுக்கும் எல்லாருமே வர்றாங்க. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமா, நாங்க தான் நீட்டை நீக்கிறோம்னு சொன்னோம். ஒரே வார்த்தையில பொய்க்கே பிறந்தவர்கள் நீட்டை நீக்குவோம்னு சொன்னீங்க.
நீங்க தான் நீட்டை எடுங்களா சார், நீங்க தானே ஒன்றிய அரசுல இருக்கிறீங்க, எடுக்கலாம் பார்க்கலாம்.
ம்
நீங்க நீட்டை நீங்க ஆமாங்க, இங்க வந்து
நீங்க தாங்க கொண்டு வந்தீங்க, நாங்களா கொண்டு வந்தோம்? நீங்க தான் கொண்டு வந்தீங்க, நீங்க தானே கொண்டு வந்தீங்க நீட்டை.
sir
ஒடுக்கப்பட்ட யார் கொண்டு வந்தா?
உங்களுடைய காந்தி செல்வன் தாங்க குலாம் நபி ஆசாத் சேர்த்தாங்க கொண்டு வந்தாங்க நீட்டை. பாஜக கொண்டு வந்துச்சு.
யாரு நீட்டை கொண்டு வந்தா?
Venkatesh sir,
நீங்க கொண்டு வந்துட்டு நீக்கிற நீங்க கொடுக்குறீங்க அறிவிப்ப.
ஓ, ஒன்றிய அரசு வந்து இப்போ திமுக தலைமையில் நீட்டு கொண்டு வந்தாங்களா?
ஆமா, நீங்க தான் கொண்டு வந்தீங்க.
அப்படியா?
சொல்லுங்க, சொல்லுங்க, நிறைய கேளுங்க,
சூப்பர் சார், வெரி குட், உங்களுக்கு
Venkatesh sir,
யார் கொண்டு வந்தீங்க? நிறைய பதில் சொல்ல
கைத்தட்டுறேன் நான்.
Venkatesh
சொல்லுங்க,
Very good.
sir please, right
நிறைய சொல்ல சொல்லுங்க.
அதாவது நீ அதுதான், இதுதான் வலதுசாரிகளுடைய வந்து உத்தியே இதுதான். யாரு கருத்து வெளியில வந்துடக்கூடாது, யாரும் உண்மையை பேசிடக்கூடாது.
ஐயோ, உண்மையை பேசுங்க தயவுசெய்து, நான் ஒத்துக்கிறேங்க. கருத்துன்னு சொல்லி பொய் பேசாதீங்க.
சரி இவங்க சார், நீ அவர்கிட்ட கேளுங்க சார், அவரே பேசுவார்.
நீங்க கருத்துன்னு பொய்களை பொய் மூட்டைகளை அவுத்து விடாதீங்க.
எங்க நான் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது, அவரே பேசுவார்.
நீங்க கருத்துன்னு பொய்களை சொல்லாதீங்க.
வெங்கடேஷ் சார், வெங்கடேஷ் சார், அவர் பேச அனுமதிங்க. அவர்
சரி, பேசுங்க பேசுங்க
அவர் பேச நான் வந்து அதுக்கு தான் சார் வந்திருக்காரு அவர்.
பேச இது பண்ணு, நீங்க பேசு
இப்போ இதுதானே பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்கிகளுடைய வேலையே தானே.
சார். நாங்க சங்கியா என்னைக்குமே இருக்க மாட்டோம் சார்.
மற்றவர்களை வந்து
உங்களை மாதிரி மங்கியா நாங்க இருக்க மாட்டோம் சார்.
யார் நாங்க ஆமா ஆமா,
நாங்க சங்கியா இருக்கிறோம், உங்களை மாதிரி மங்கியா இருக்க மாட்டோம்.
சார்.
நாங்க சங்கியாவா இருக்கிறோம்.
இதை தனி சார், தனி இல்லை சார், தனி சார், தனிப்பட்ட தாக்குதல் இருக்கு Venkatesh.
நீங்கள் திமுக கார மாதிரி மங்கியானால இருக்க முடியாது. I am very sorry sir. நீங்க சங்கின்னு சொன்னா மங்கின்னு சொல்லுவேன்.
அது எதுக்கு சார்
சங்கினா என்ன?
நீங்க
தப்பு கிடையாது சார்.
தனிப்பட்ட தாக்குதல்கள் எதற்கு
அப்புறம் மங்கினா என்ன? மங்கினா என்ன? மங்கினா என்ன சொல்லுங்க.
மங்கினா வேற, மங்கி கூட்டம் நீங்க தான் சார்.
அப்புறம் நீங்க தானே சங்கி.
சார்? ரைட் சார், இதை
அப்புறம் நீங்க மங்கி.
அனுமார் கூட்டமே நீங்க தானே.
சார் சார் ப்ளீஸ் தயவுசெய்து
நீங்கள் சங்கி கூட்டம் என்று சொன்னால் உங்கள் கூட்டத்தை மங்கி கூட்டம் நான் சொல்லுவேன்.
அனுமார் கூட்டமே, மங்கி கூட்டமே, சங்கி
sir sir
மங்கி கூட்டம்னு சொல்லுவேன்.
மங்கி
sir sir
என்னை சங்கி என்று அழைத்தால் என் பேர் வி கே வெங்கடேசன்.
எல்லாம் நீங்க தான்.
என்னை சங்கி எடுத்தால் உங்களை மங்கி என்று தான் அழைப்பேன்.
sir sir
அதாவது சார்,
மங்கி மங்கின்னு தானே சொல்லுவேன்.
sir sir sir
சங்கி மங்கி எல்லாம் நீங்க தான்.
என்னை தனிப்பட்ட முறையில் நீங்க தாக்குனீங்கன்னா நான் கேட்பேன்.
sir என்ன இது? இது என்ன சார் இது?
ஆமா சார், என்ன நீங்க சங்கினா மங்கின்னு சொல்லுவோம் சார்.
பேச விட
என்ன சார் சார்
எனக்கு பேர் இருக்கா இல்லையா சார்?
மாட்டேங்கிறாரு அவரு.
என் பேர் V K Venkatesan sir.
Sir right
உங்களை வெங்கடேசன் தான் சொன்ன, உங்களை நான் உங்க சங்கினா ஏன் அவ்வளோ கோபப்படுறீங்க நீங்க?
ஆமா, அப்புறம் நீங்க சொல்றீங்க, நீங்க அப்புறம் நீங்க மங்கினா நீங்க ஏன் கோவப்படுறீங்க? நீங்க மங்கியா?
என்ன நீங்க சங்க பரிவாரம் இல்லையா?
நீங்க மங்கியா? நீங்க மங்கியா?
இல்ல சார், சங்க பரிவாரம் இல்லையா?
நான் சங்கினா கோவப்படுறேன். நீங்க மங்கியா?
இரு சார், சங்கினா
நீங்க
சார் என்ன
சங்கத்தை
மங்கி இல்ல,
Venkatesh sir,
சார்ந்தவன் அர்த்தம் sir.
நீங்க மங்கி இல்ல பேசுங்க.
இருங்க.
Venkatesh sir, sir
நீங்க மங்கி இல்ல
இல்ல இல்ல,
Venkatesh sir, sir
sir பேசுங்க sir. நீங்க
அதாவது
sir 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 Venkatesh sir please sir, please hold on sir, please sir.
மங்கி இல்ல சார் பேசுங்க சார். உங்களுக்கு ஏன் sir கோவம் வருது sir? நான் சங்கின்றது உங்களுக்கு கோவம் வருதுன்றாரு.
Right right, தயவுசெய்து அது அதை விட்டுறலாம்.
நீங்க மங்கி இல்ல பேசுங்க, கடந்து போங்க.
இல்லை அது வேண்டாம் சார், அது வேண்டாம் விடுங்க.
ஏன் பயப்படுறீங்க? கடந்து போய் பேசுங்க.
தயவு சார், ரெண்டு தனிப்பட்ட முறையில் பேசுறது நாகரிகமாக இருக்காது சார்.
மரியாதை சபையில் மரியாதையாக பெயர் சொல்லி அழைக்கணும்.
மரியாதை சார் பேசுறேன், தப்பான கிடையாது சார்.
நீங்க மங்கின்னு அப்ப மங்கி தப்பான வார்த்தையா சார்?
அது தப்பு கிடையாது.
மங்கி தப்பான
ஆமா, அது தப்பு, அது தப்பு சார், அது
சார் என்ன சார் வெங்கடேஷ் சார்,
வார்த்தையா சார்?
தப்பு சார்.
அதுவே தனிப்பட்ட முறையில்
என்ன தப்பு?
வெங்கடேஷ் சார், அது தப்பு.
என்ன
இருங்க,
பேச வேண்டாம்
தப்பு சார்?
நான் விளக்கம் சொல்றேன். என்னை கூட விளக்கம் சொல்ல விடுங்க, என்னை விளக்கம் சொல்ல விடுங்க
நீங்க முதல்ல மேடையில
சார்.
சார். நான் என்னை விளக்கம் சொல்ல விடுங்க சார்.
நீங்க விவாதத்துல உங்களுக்கு தனிப்பட்ட கார்டு பிடிச்சிருந்து தனிப்பட்ட இது,
நான் சொல்றதை கேளுங்க, நீங்க கொஞ்சம் இருங்க
திரு வெங்கடேஷ்,
ஆனா பெயர் சொல்லி அழைங்க.
சார். நீங்க, நான் உங்க பேரை சொல்றேன்,
திரு வெங்கடேஷ் ப்ளீஸ் ப்ளீஸ் பேர் சொல்லுங்க
பேர் சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க,
ப்ளீஸ்.
ம்
பொறுமையா இருங்க. சங்கி என்பதற்கு அது தப்பான அர்த்தம் கிடையாது.
ஆ ஆ இருக்கட்டும்.
நல்லா கேட்டுங்க. சங்கினா சங்கத்தை சார்ந்தவர்கள், சங்க பரிவாரம்.
ஏன் நீங்க அதை அடையாளப்படுத்துறீங்கன்னு தான் கேட்கிறேன். என் பேர் வி கே வெங்கடேசன். நான் உங்களை மங்கின்னு சொல்றேன், உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
நான் விசிக்கான அடையாளப்படுறேன்ல, விசிக்கான அடையாளப்படுறேன்ல.
அப்ப மங்கி தப்பான இல்லை சார். ஆஞ்சநேயர் தான் சார் நான் சொல்றேன்.
இருங்க சார், நான் விசி என்ன
நான் ஆஞ்சநேயர் தான் சார் சொல்றேன். இவர் ஏன் சார் கோவப்படுறாரு சார்?
வெங்கடேஷ் என்ன வெங்கடேஷ் சார் நீங்க என்ன தயவுசெய்து அவர் பேச அனுமதிங்க.
அப்புறம் அவர் விளக்கம் கொடுக்குறாரு, தப்பான கூட்டம் இவர் யார் சார் சொல்றதுக்கு எங்களை?
ரைட்
என்ன தப்பான கூட்டம் நான் சொன்னேன்?
ஆமா, நீங்க என்ன சங்கி கூட்டம்னு உங்களுக்கு யாருக்கு இங்க எங்க விவாத சங்கி கூட்டத்துக்கு மங்கி கூட்டத்துக்கு அதே தாங்க நான் மங்கி கூட்டம்னு பொதுவாக சொல்றேன்.
இப்போ சங்கி கூட்டம்னா பொதுவாக சொல்லுவோம் சார், நீங்க ஏன் கோச்சிக்கிறீங்க?
நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
இது தப்பு சார். இதெல்லாம்
இது ஏங்க தப்பு?
sir, sir
இது வந்து தப்பு. இது வந்து ரொம்ப
நீங்க எங்களை சொல்றப்ப நாங்க கடந்து
sir sir
அபத்தமா
போனோம்.
தயவுசெய்து சார்,
நீங்க எனக்கு ஒரு பேர் வைப்பீங்க, நாங்க கடந்து போனோம். உங்களுக்கு ஒரு பேர் வச்சா நீங்க
சார்.
சார் நாகரிகமான
பொங்குவீங்களா சார்?
சங்கிகள் சொல்றத நீங்க எப்படி
உங்க
விஷயம் இல்லை சார்.
நீங்க வந்து தப்புன்னு
சார்
காலெல்லாம் மலை ஏறி போச்சு,
சொல்றீங்க?
தயவுசெய்து
நீங்க உருட்டுறதெல்லாம் மலை ஏறி போச்சு. இப்ப எல்லாத்துக்கும் நாங்க கேள்வி கேட்போம்,
sir
எல்லாம் மலையேறுமா பாப்போம் சார், பார்க்கலாம்.
பதில் சொல்லுங்க. உங்க காட்டெல்லாம் மலை ஏறி நீங்க உங்க
2026 பார்க்கலாம்
sir sir Venkatesh sir,
காலம் உங்க படம்லாம் இங்க ஓடாது.
யாருக்கு மலை ஏறுது மலை ஏறலன்ட்டு,
உங்க படம்லாம் இங்க ஓடாது, வெளியே ஓட்டுங்க, இங்க ஓடாது.
sir sir Venkatesh sir, sir please sir, Venkatesh sir please sir, அவர் பேசுங்க
யாருக்கு மலை ஏறுது மலை ஏறலன்னு பார்க்கலாம். உங்க ஆட்டம் எவ்வளவு நாள் இங்கே ஆடுதுங்கிறத நம்ம பார்க்கலாம்.
உங்க ஆட்டம் தான் முடிஞ்சு இனிமேல் நீங்க ஆட போறீங்க.
என்ன நீங்கள் இந்த RSS பாஜக கும்பல்லாம் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் இந்த உணர்ச்சியை தூண்டி மக்களை பிளவுபடுத்தி இங்கே சனாதனத்தை தூண்டி நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வந்து உங்களுடைய ஆட்டம் இருக்கும் என்பதை நாங்கள் பார்க்குறோம்.
நீங்க இந்திய வச்சு ஓட்டுற வரையும் ஓடும். நீங்க இந்திய வச்சு ஓட்டுறீங்களா அது வரையும் ஓடும். இந்தி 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 இந்தியிலே ஓடுதுல ஓடும்.
Sir சார் Venkatesh sir,
உங்க இந்திய வச்சுக்கிட்டே ஒரு அப்படியே
சார் இவரெல்லாம்
sir அவர் சார்
மொழிப்பற்றை வச்சு ஓட்டுறீங்களா
வந்தால் இனிமேல் கூப்பிடாதீங்க சார்.
வெங்கடேஷ் சார் அவர் பேசணுமா வேண்டாமா?
என்ன சார் நீங்கள் ரொம்ப மோசமாக இருக்கார் இவர்.
சார்? அவர் வந்து பாயிண்ட் பேசல சார்.
அவர் பேசட்டும் தயவுசெய்து.
சார் இவரெல்லாம் இந்த மாதிரி நபர்கள் வரும்போது தயவு செய்து எங்களை கூப்பிடாதீங்க.
அவர் பாயிண்ட் பேச சொல்லுங்க. ஏன் 5 லட்சம் கோடி கடன் வாங்குனீங்க பதில் சொல்ல சொல்லுங்க சார்.
சார் சார் அவர் பேசட்டும்.
5 லட்சம் கோடி கடனுக்கு என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குனீங்க பதில் சொல்லுங்க சார். அதுதான் சார் கேள்வி கேட்கணும். அதை விட்டாரு சங்கி மங்கி பொங்கின்னு வராரு சார்.
ஏன் சார் கோவப்படுறீங்க?
Sir sir Venkatesh sir,
கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க சார். நீங்க தான் சார் படை மாட்டீங்க
சார் நீங்கள்
sir Venkatesh sir, sir
சார்.
தேவையில்லாமல்
நான்
அவர்
கோவப்படுறீங்க.
ஒரே ஒரு நிமிஷம் அண்ணா, நீங்க அனுமதிக்கணும்.
பேசட்டும் தயவுசெய்து. அவர் இன்னும் முதல் சுற்றே பேச முடியல, நம்ம நிறைவு செய்ய வேண்டிய சூழல் டைம் வந்துருச்சு
ஒரே ஒரு நிமிஷம். விக்கி சார் சொன்னதுக்கான பதில சொன்னேன். தனிப்பட்ட முறையில் இங்க யாரை பத்தி விக்கி சார் சொன்னார் நான் சொன்னேனா? நீங்க என்ன சங்கி கூட்டன்றீங்க?
ஏ சங்கின்னு சொல்றது என்ன சார் உங்களுக்கு?
அப்ப நான் மங்கின்னு சொல்றது என்ன சார் உங்களுக்கு?
சார் அவர் எல்லாரும் ஒத்துக்கிறாங்க, நீங்க ஒத்துக்காட்டி போங்க சார்.
ஏன் சார் நான் ஏன் சார் கடந்து போ சார்? என் பேர் சங்கி இல்லை சார்.
நான் சொல்றது நான் பொதுவாக சொல்ல, உங்களை சொல்ல சார்.
என் பேர் சங்கி இல்லை சார்.
சார். தயவுசெய்து சார், இது விவாதமே இல்லை சார்.
நான் நல்லா போறீங்க.
என்ன இது
சங்கி கூட்டத்தை
சார்
பாருங்க,
தான் நான் சொன்னேனே ஒழிய
ரெண்டு பேரும் தயவுசெய்து நான் உங்க ரெண்டு
என்னை சொன்னாலும்
சங்கி கூட்டம் நீங்க இருந்தாலும் பொருந்தும், அதில் ஒன்றும்
பேரும் கோரிக்கை வைக்கிறேன் சார். இது சார் விவாதமே
என்னை
பிரச்சனை கிடையாது.
இல்லை. இது தேர்தல் வாக்குறுதிகளை பத்தி விவாதம் செய்ய வந்தோம்.
சார்ந்திருந்தவர்களை சொன்னாலும் நாங்க சொல்லுவோம். அதை தான் நான் கேட்ட கேள்வி பதில் சொல்ல மாட்டேன்றாரு.
தயவுசெய்து அதை பத்தி பேச வேண்டாம் என்று ரெண்டு பேரும் கேட்டுக்கிறேன்.
அதை தவிர எல்லாமே பேசுறாரு.
ப்ளீஸ் சார், ப்ளீஸ்.
இல்லைங்க, இந்த மாதிரியெல்லாம் பேசினா எப்படி சார் பேச முடியும்?
சரி, நீங்க விவாத பொருளுக்குள்ள வாங்க, விவாத பொருளுக்குள்ள வாங்க
இல்லை இவர் வந்து நான் நாகரிகமாக பேசுகிற போது விட மாட்டேங்கிறாரு. சங்கின்னு சொன்னால் உடனே மங்கிங்கிறாரு.
சரி.
ஆமா,
என்ன
திரு ரஜினி,
நீங்க ஏன் சங்கின்னு சொல்றீங்க?
சார் மங்கி யார் சார்?
திரு ரஜினி
நீங்கள் தான் சார் மங்கி. உங்கள் அனுமார் கூட்டம் யாரு? அனுமார் கூட்டம், பிஜேபி கூட்டம், RSS கூட்டம்.
சார்,
நீ சங்கி நீங்கள் தான், மங்கி நீங்கள் தான்.
ஏன் டென்ஷன் ஆகிறீங்க? பாயிண்ட் சொல்லுங்க சார்.
சார் நீங்க அந்த
5 லட்சம் கோடி கடை ஏன் வாங்கினீங்க பதில் சொல்லுங்க சார்.
அது சார்
அதுக்கு என்ன சார் பண்ணீங்க?
விவாத பொருளுக்குள்ள வாங்க.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன சார் பதில் சொல்லுங்க சார். என்ன கட்டினீங்க பதில்?
பதிலெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் பதில் சொல்ல
11 மருத்துவக் கல்லூரி
வெங்கடேஷ் சார்,
விட்டா தானே சார்.
கட்டினீங்களா பதில் சார்?
வெங்கடேஷ் சார் அவர் பேசட்டும்.
பதில் சொல்ல விட்டா தானே.
நீங்க கேள்வியை கேளுங்க சார்.
நான் கேட்டதுக்கு தான் பதில் சொல்லியிருக்கேன், நீங்க பேசுங்க சார்.
சொல்லுங்க.
வெங்கடேஷ், ரஜினி,
என்ன சார் கேள்வி? கேள்வி கேளுங்க.
தேர்தல் வாக்குறுதிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை காப்பி கேட் பண்ணுறதா வந்து திமுகலன்னு சொல்லப்படுது. அது வந்து சரியானதாக இருக்குன்னு நீங்கள் கருதுகிறீர்களா? அதான் கேள்வி. ரெண்டு வந்து மாறி மாறி குற்றச்சாட்டுகள் வைத்திருக்கிறார்கள். ஒரு கூட்டணி கட்சியாக நீங்கள் திமுகவிடம் கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அது வந்து அடிப்படையில் இந்த விமர்சனங்கள் ஏற்கத்தக்கதாக இருக்குதா? நாங்கள் பண்ணதா, நீங்கள் பண்ணதா, நீங்கள் பண்ணதா, அங்கே பண்ண சொல்லிட்டே இருக்காங்களே, இதுதான் குற்றச்சாட்டா? இது சார் நடைமுறைப்படுத்த முடியுமா?
இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக்கிட்டே வந்தேன், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ம்
உண்மையிலே வந்து எடப்பாடி பழனிசாமி காப்பி பேஸ்ட் தான் பண்ணியிருக்கிறாரு. புதுசாக யோசிக்கலை. யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் மக்களை பற்றி கவலைப்படுபவர்கள் அல்ல.
ம்
அவர்களை எப்படியாவது வந்து இங்கே வந்து ஆட்சியை வந்து கொண்டு வந்து கொள்ளையடிக்கணும் என்பதற்காகவே ஒரு கட்சியை வந்து இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்று நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருடைய தலைமையை வந்து பாதுகாத்துக்கிட்டு இங்கே வந்து எப்படியாவது பதவிக்கு பிஜேபி RSS தயவால் இங்கே வந்து SIRஐ கொண்டு வந்து பீகாரை போல மற்ற மாநிலங்களில் தேர்தலில் தில்லுமுள்ளு செய்து இங்கே எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடலாம் என்று RSS பாஜக உள்ளிட்ட சங்க பரிவாரங்களும் அதே அந்த சங்கி கூட்டத்திற்கு உடந்தையாக இருக்கிற அதிமுகவும் திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி செய்திருக்கிற அத்தனை நலத்திட்டங்களையும் அவங்களால குறை சொல்ல முடியல, அவங்களால வந்து எதிர்த்து பேச முடியல, இது இது எதுவும் செய்யலை என்பதை அவர்களால் சொல்ல முடியல. ஆகவே அதை வந்து நாங்களும் செய்வோம் என்றுதான் அவர்களால் சொல்ல முடிகிறதே தவிர அவர்கள் வந்து திமுக மீது
முன்கூட்டியே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுதான் ஒரு அச்சுறுத்தலாக ஒரு பயமாக இருக்கிறதாக திமுக இருக்கு அப்படின்னு அதிமுக தரப்புல சொல்ல, அதை நீங்க ஏற்கிறீங்க?
இது காமெடி சார். அது என்னன்னா அவர் வந்து செயல்படுத்த முடியாததெல்லாம் பேசிகிட்டு இருக்கார் சார். அவர் வந்து நான் கேட்குறேன், ஆண்களுக்கும் பேருந்தில் இலவசமாக கொடுப்பேன்னு சொல்கிறாரு. அது மட்டுமல்ல 1000க்கு 2000 நான் உயர்த்தி கொடுப்பேன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து எப்படி செய்வீங்கன்னு கேட்டாக்கா நீங்கள் இவங்கள தான் குற்றம் சொல்கிறாங்க, நிறைய கடன் வாங்கிட்டாங்க, நிறைய கடன் வாங்கிட்டாங்க. சகோதரர் விக்கி சொன்ன மாதிரி என்ன அளவுக்கு கடன் வாங்கலாமோ அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு தான் இங்கே வந்து நம்ம வாங்கியிருக்கிறோம். அது வாங்கிறதுக்கு காரணமும் ஒன்றிய அரசு தான். ஒன்றிய அரசு தொடர் வஞ்சனைகளை வந்து தமிழ்நாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு, நிதி ஒதுக்குவது இல்லை. இப்போ ஒரு விஷயம் அவர் சாரு பேசும்போது கூட சொன்னார், எந்த விதத்தில் ஒதுக்கலைன்னு சொல்லி கேட்டார். சார், நீங்கள் பேரிடர் மேலாண்மை நிதியை கூட அவங்க கொடுக்கல, சிறப்பு நிதி கேட்டோம். அதாவது என்ன சொல்கிறதுனா வட தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் மழை வெள்ளம் புயல் பாதித்த பிறகு நிதியை கேட்டாக்கா ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற நிதியை கொடுத்துட்டு நாங்கள் நிதி கொடுத்தோன்னு சொல்கிறாங்க. இதான் நிர்மலா சீதாராமன் சொன்னது, அதை நான் சொல்கிறேன். ஏற்கனவே இந்த மாநிலத்திற்கு பேரிடர் மேலாண்மை அடிப்படையில் ஒதுக்கப்பட வேண்டிய அந்த உரிமையான தொகை, இந்த ரைட் அமௌண்ட் இருக்கு இல்லையா, அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு சிறப்பு நிதி கொடுத்ததா சொல்கிறாங்க. இதுதான் அவங்க சொல்கிறது. அதை தான் நான் எதிர்த்து பேசுகிறேன், அதுதான் தப்புன்னு சொல்கிறேன். அவங்க கொடுக்குற கணக்கீடு தப்புன்னு அதான் அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன்.
ம்
ஆகவே வந்து இங்கே ஒன்றிய அரசால் மிகப்பெரிய வஞ்சனை இருந்த போதிலும் கூட எவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எவ்வளோ கல்வி, எவ்வளோ மருத்துவம், காலை உணவு திட்டம், பெண்களுக்கான வந்து மகளிர் உரிமை திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம் என்று எத்தனை திட்டங்கள் சார், கலைஞர் வீடு கட்டும் திட்டம்.
ம் அந்த திட்டமெல்லாம் ஏற்கனவே இருந்த அதிமுக திட்டத்தோட காப்பி கட்டுன்னு சொல்லி அவங்க கிளைம் பண்றாங்க.
இப்போ இவங்க
ஒன்றும் இல்லை, அம்மா மருதம் தான் முதல்வர் மருதம் ஆயிடுச்சு. இப்படி ஒரு சில விஷயங்களை பட்டியலிட்டு அவங்க இதுதான் வந்து நாங்கள் செஞ்சதை தான் நீங்கள் வந்து இந்த திட்டமாக அறிவிச்சிருக்கிறீங்க, பேர் மாத்திருக்கீங்கன்னு அதிமுக சொல்றாங்க.
சார், அது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, 108 எல்லாம் ஏதோ வந்து அதிமுக கொண்டு வந்ததா சொல்கிறாங்க. அது காங்கிரஸ் ஆட்சியில் வந்த திட்டங்கள் அதெல்லாம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த அதாவது போன ஆட்சியில் ஏதாவது நல்லது செஞ்சுருக்காங்கன்னு கூட வச்சிங்களேன், ஜெயலலிதா இருக்கும் பொழுது அதை தொடர்றதுல என்ன, அதை அவங்க கொண்டு வந்தாங்கிறதுனால கட் பண்ணுங்கிறது அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, இப்போ அவர் சொன்னார் அந்த உணவு கொடுக்குறாங்களே, அம்மா உணவு, அம்மா உணவகத்தை வந்து அதே பேரில் வந்து நீடிச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
அம்மா உணவகம். ம்
அதெல்லாம் கட் பண்ண வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது.
ம் ம்
அப்போது போன ஆட்சி கொண்டு வந்துச்சு என்பதற்காகவே எல்லாத்தையும் கட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அதை மேம்படுத்துவதில் தப்பு கிடையாது.
ம்
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து தொழில் முதலீடுகள் மிகப்பெரிய அளவில் வந்து வளர்ந்துருக்கிறது, மிகப்பெரிய அளவில் உற்பத்தி துறை வந்து முன்னேறி இருக்கிறது, ஏற்றுமதி முன்னேறி இருக்கிறது, ஜவுளித்துறை, மின்துறை என்று அனைத்து துறையிலும் நம்பர் 1 மாநிலமாக இருக்கிறது.
ம் சரி.
நீ கல்விக்கு மிக முக்கியத்துவமான ஒரு நிலைமையை வந்து மாணவர்களுக்கு உருவாக்கியிருக்கு திராவிட மாடல் கட்சி. அதான் ரொம்ப ஆட்சி ரொம்ப முக்கியம். அதுதான் சார் உங்களுக்கு. நீங்கள் வந்து தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுத்ததா சொல்கிறத அதை வந்து பாதியிலே நிறுத்தினதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் அதை விடவும் எது சார் இன்வெஸ்ட்மெண்ட்டு?
ம்
எது இன்வெஸ்ட்மெண்ட் சொன்னால் நிச்சயமாக கல்விக்கு போடுறதா இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ரைட்.
அதுதான் வந்து இந்த மாநிலத்தை உயர்த்தும். ஆகவே நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு புதிய சிந்தனை இல்லாததால், புதிய திட்டங்கள் கிடைக்காததால், ஏற்கனவே திமுக அறிவித்திருக்கிற திட்டங்களையே அவர் காப்பி அடித்து அதை சொல்லுகிறாரே தவிர அவரிடம் புதிய விஷயங்கள் இல்லை. அவர் சொல்லுவதில் ஒரு விதண்டாவாதம் தான் இருக்கிறதே தவிர அதை செயல்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை. காரணம், அவர்கள் அறிவித்து செயல்படாமல் விடுத்த திட்டங்கள் ஏற்கனவே ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் ஜெயலலிதா பீரியட்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 60 சீனியர் சிட்டிசனுக்கெல்லாம் பேருந்தில் இலவசமாக பயணம் பண்ணலான்னு சொன்னாங்க. அதை செஞ்சாங்களா?
ம் ரைட்.
எப்போ வந்து ஆட்சி முடிய போகிற 6 மாதத்துக்குள்ளே வந்து ஒரு குறைந்த ரொம்ப குறைவான ஒரு எண்ணிக்கையில் அந்த திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. ஆகவே வந்து அதுக்கு உரிய பதிலும் இல்லை இவர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட. எப்படி செயல்படுத்த போறீங்கன்னா எங்களுக்கு தெரியும், நாங்கள் மேலாண்மை பண்ணுவோம், ஏதோ ரகசியம் வந்து வச்சுக்கிற மாதிரி சொல்கிறாரு.
நிதி மேலாண்மை பண்ணி செய்வோம்னு சொன்னேன்.